18வது மக்களவை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. 7 கட்டங்களாக நடைபெறும் தேர்தலில் 2 கட்ட தேர்தல்கள் முடிவடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரே நாளில் நடைபெற்ற தேர்தலில் புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையேற்கும் இந்தியா கூட்டணியே வெல்லும் என்ற நிலையில் வட இந்திய தேர்தல் களத்திலும் பாஜக தோல்வி முகத்தை எதிர்நோக்கியுள்ளது. தோல்வி உருவாக்கும் பதட்டத்தில் மதப்பிரிவினைவாதத்தை கையில் எடுத்துள்ள பிரதமர் மோடி செல்லுமிடமெல்லாம் மதவாத நெருப்பை தூண்டிவிடுகிறார். இந்த தேர்தல் நடைபெறும் விதமே மோடி பாஜகவுக்கு ஆதரவான அட்டவணையின் அடிப்படையில்தான். 39 தொகுதிகளை கொண்ட தமிழ்நாட்டிற்கு ஒரே கட்டமாக தேர்தல், 48 தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிராவுக்கு 5 கட்டமாக தேர்தல், 2 தொகுதிகளை கொண்ட மணிப்பூரில் 2 கட்டமாக தேர்தல், அதாவது ஒரு தொகுதிக்கு மட்டும் ஒரே ஒரு நாளில் தேர்தல் என மோடியின் சுற்றுப்பயணம் மதவாத அரசியலுக்கு ஏற்ப இந்த தேர்தல் நடைபெறுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. முதல்கட்ட தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்தபோது ஜாதி மதம் பற்றி பேசாத பிரதமர் மோடி இரண்டாம் கட்ட தேர்தலில் மதவாதத்துக்கு முன்னுரிமை கொடுத்து பேசுகிறார்.
பிரதமர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் போய் அந்த மாநிலத்தில் இருக்கிற அரசியல் சூழல், அங்கே இருக்கிற மக்களுடைய சோசியல் காம்போசிஷன், அங்கே இருக்கிற சமூக குழுக்கள், அவங்களுக்கு இருக்கிற மனநிலை, அதற்கு ஏற்றாற்போல் வந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு அணுகுமுறை வச்சிருக்கிறார். 20ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து நாக்பூரில் இருக்கிறார். 20ஆம் தேதி இரவு வந்து நாக்பூரில் வந்து RSS தலைவர்களை சந்தித்ததாக தகவல் வருகிறது. 20ஆம் தேதி வரைக்கும் மோடிக்கா கேரண்டி, மோடிக்கா கேரண்டின்னு மோடி தருகிற கேரண்டியை வைத்துத்தான் இந்த தேர்தல் பிரச்சாரமே நடந்து கொண்டிருந்த அந்த நிலை அதுவரை இருந்தது. 21ஆம் தேதிக்கு பிறகு வந்து பேசும்போது அவர் வந்து திரும்ப வந்து இஸ்லாமியர்களை வந்து மையப்படுத்தி அரசியலே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் களமாக இந்த தேர்தலை வந்து அவர் சித்தரிக்க முற்படுவது 21ஆம் தேதியிலிருந்து தான் அதை போன்ற முயற்சி எடுக்கிறார். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஷயம் தெரிஞ்சவங்க, RSS தலைவர்களோட பேசும்போது நீ மோடிக்கா கேரண்டி மோடிக்கா கேரண்டின்னு சொன்னாலாம் வந்து பெரிய ஃபெயிலியர் ஆகிடும். அதை மாதிரி உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு வந்து அப்படி ஒன்றும் இல்லை. அதனால் நீ திரும்பவும் நம்ம வந்து நம்முடைய ஒரிஜினல் அந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில், மதவாதத்தினுடைய அடிப்படையில் நம்ம வந்து இந்துத்துவா உணர்வுகளையும் அந்த மத உணர்வுகளையும் மக்கள் மத்தியில் சென்று மீண்டும் மீண்டும் அதை சொன்னால் ஒழிய நமக்கு வந்து ஓட்டு வராது. ஆகவே அந்த தேர்தல் பிரச்சார முறையை மாற்றணும்னு அவங்க சொன்னதாக நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவர் பேசுகிறார். ரெண்டாவது, இந்த முதற்கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடிந்து அதில் வந்த அந்த அவங்களுக்கு அவங்களுடைய உளவுத்துறை மூலம் அவருக்கு கிடைத்த தகவல்கள் வந்து அவர்கள் மகிழ்ச்சி தரமாக இல்லை, அவங்களை சந்தோஷம் அடைய செய்யலை. அவங்க எதிர்பார்த்ததை விட வந்து ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும்னு பயம் வந்த உடனே அவர் இந்த பயத்தினுடைய விரக்தியில் பேச ஆரம்பித்ததாகத்தான் நான் நினைக்கிறேன்.
முதற்கட்ட தேர்தல் நடந்த 102 தொகுதிகளில் பாஜக படுதோல்வி அடையும் என்ற நிலையில் பிரதமர் மோடிக்கு பயம் வந்துவிட்டது. தனது 10 ஆண்டு கால ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்கு கேட்பதற்கு பதில் மதவெறியை தூண்டி அவதூறு பரப்பி வாக்கு கேட்கிறார்.
தோல்வி பயம் வந்து அவர் முகத்தை பார்த்தாலே தெரியுது. அவருடைய முகத்தை பார்த்தாலே வந்து அவர் வந்து எவ்வளவு தூரம் வந்து தேர்தலை பற்றி அதனுடைய முடிவுகளை பற்றி அவர் வந்து கலவரப்பட்டு போயிருக்கிறார் என்பது அவர் முகத்தை பார்த்தா தெரிகிறது. அந்த முகத்தில் ஒரு தெளிவில்லை. அதாவது ஒரு 10 ஆண்டுகள் ஒரு பிரதமராக, ஒரு பெரிய தேசத்தினுடைய பிரதமர், அதாவது 130 கோடி ஜனங்கள் உலகத்தில் இருக்குது. இன்றைக்கி ஒரு பெரிய மார்க்கெட், ஒரு சந்தை வந்து உலகத்தினுடைய அத்தனை ப்ராடக்ட்டுகளும் இங்கே வந்து தான் விற்பனை ஆகணும். அது ஒரு பெரிய பவர். இவ்வளோ பெரிய தேசத்தினுடைய பிரதமராக இருந்து இவ்வளோ பெரிய நாட்டினுடைய உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வந்து அதற்குள்ள தகுதிகளை தன்னும் வளர்த்து கொள்ளவில்லை என்கிற பார்க்கும்போது தான் நமக்கு வருத்தமாக இருக்கிறது. இப்போ வந்து சில பேர் வந்து some people are born great, some people are made great, and some people greatness is thrusted upon தம்னு சொல்லுவாங்க. அதாவது சில பேர் மீது வந்து பெரிய அங்கீகாரங்கள் திணிக்கப்படுகிறது என்று சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து மோடி அவர்கள் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக 10 ஆண்டு காலம் இருந்தார் என்பதுனா சாதாரண விஷயம் இல்லை. இந்த தேசத்திலே மிகப்பெரிய தியாகங்களை செய்து வாழ்க்கை முழுவதும் இந்த தேசத்திற்காக அர்ப்பணித்த மாபெரும் தலைவர்களுக்கு கூட அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதே சமயத்தில் மோடிக்கு கிடைத்திருக்கிற இந்த 10 ஆண்டுகள் என்பது சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றிலே எந்த பிரதமருக்கும் இதை போன்ற 10 ஆண்டுகள் கிடைக்கல. ஜவஹர்லால் நேருவுக்கு கூட கேள்வி கேட்கக்கூடிய தலைவர்கள் காங்கிரஸ்குள்ளே இருந்தார்கள். அவருடைய காங்கிரஸ் கட்சியுடைய செயற்குழுவிலே அவரை அரசியல் ரீதியாக எதிர்த்த தலைவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லித்தான் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவர் வந்து கேபினட்டில் வந்து அவரோட சமகாலத்தில் இருந்த தலைவர்கள், வல்லபாய் பட்டேலை போன்றவர்கள், மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை போன்றவர்கள், இவர்களெல்லாம் நேருவினுடைய காலத்திலே வாழ்ந்த மாபெரும் தலைவர்கள். பாபு ராஜேந்திர பிரசாத் போன்ற ஒரு குடியரசுத் தலைவர், அவர் ஒரு பெரிய ஸ்டால்வார்ட். இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லித்தான் வந்து நேரு வந்து அவருடைய பதவி காலத்தில் அவருடைய காலங்கள் சென்றன.
இந்திரா காந்தி காலத்தில் கூட சிண்டிகேட் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், மிக பெரிய தலைவர்கள், இந்திரா காந்தி காலத்தில் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய அரசியல் தளம் கொஞ்சம் சுருங்கி போனது. ஆகவே மாநில கட்சிகளுடைய ஆதரவுகளை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளெல்லாம் அப்பொழுது இன்னும் இந்திரா காந்தி ஆதரித்தன. ஆகவே அவைகள் என்ன சொல்லுகின்றன, மாநில கட்சிகள் என்ன சொல்லுகின்றன என்று சொல்லி அவர்கள் சொல்வதையும் கேட்க வேண்டிய நிர்பந்தத்திற்குள் தள்ளப்பட்டவராகத்தான் இந்திரா காந்தியுடைய ஆட்சி காலம் முடிந்தது. அதே நேரத்தில் அவர்களுடைய காலம், ராஜீவ் காந்தியுடைய ஆளம் 400 பேர் இருந்தாலும் கூட அவரை வந்து கேள்வி கேட்கக்கூடிய விபி சிங் போன்றவர்கள் அமைச்சரவைக்குள்ளே இருந்து கொண்டே அவருக்கு 24 மணி நேரமும் அவரை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய சூழ்நிலையை ராஜீவ்காந்தி சந்தித்தார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெரிய வந்து இண்டிபெண்ட் மீடியா இன்றைக்கி வந்து போஃபர்ஸ் வந்து 65 கோடி தான், 66 கோடி தான். அதன் ஒட்டுமொத்த வந்து கரப்ஷன் நடந்ததாக சொல்லப்பட்ட பணமே வந்து 66 கோடி. ஆனால் அதற்காக வேண்டி பெரிய புலன் விசாரணை என்று சொல்லி நம்முடைய ஹிந்து பேப்பரில் வந்து ஒரு பெரிய கட்டுரைகள் தொடர்ந்து வந்து ராஜீவ் காந்தியை நிலைகுலைய செய்து ஊரில் பூரா ஒரு போஃபர்ஸ் துப்பாக்கியை கொண்டாந்து எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் கொண்டு வச்சு அந்த மாதிரிலாம் அசிங்கம் பண்ணாங்க. ஆனால் மோடிக்கு வந்து எப்படி ஆகிட்டுன்னா 10 வருஷம் பாராளுமன்றத்தில் அவரை கேட்பதற்கே ஆள் இல்லை. அவர் நினைத்தால்தான் பாராளுமன்றத்துக்கு வருவார், நினைத்தால்தான் அமைச்சரவையை கூட்டுவார். அமைச்சரவைக்கு உள்ளேயும் வெளியேயும் அவரை கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை. நாடாளுமன்றத்திலே வந்து அவர் என்ன சொன்னாரோ அதற்கு அப்படியே வாக்களிக்கக்கூடிய நாடாளுமன்றம். எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய பல கட்சிகள் தங்கள் அடையாளங்களை இழந்து அவரிடம் வந்து டோட்டல் சரண்டரில் சரணாகதி அடைந்த நிலைமையெல்லாம் நம்ம பார்த்தோம். பத்திரிகைகள், ஊடகங்கள் கேள்வியே கேட்க முடியாமல் அவர் எல்லாத்துக்கும் வந்து விளம்பரங்களை வாரி இறைத்து அவளுடைய வாய்களை அடைத்து தன்னை பற்றிய எந்த விதமான எதிர்மறை செய்திகள் தன் அரசை பற்றி எதிர்மறை வராமல் பார்த்து கொண்டார். இவ்வளோ பெரிய வாய்ப்பு வசதி இருக்கிற ஒரு தலைவர் வந்து அதற்கு தகுந்தாற்போல பெருந்தன்மையோடு நடந்து கொண்டாரா, ஒரு கண்ணியத்தோடு நடந்து கொள்கிறாரா, ஒரு நிதானத்தோடு கலந்து கொண்டு நடக்கிறாரா என்பதுதான் இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் இருக்கிற பிரச்சனை. ஒரு 130 கோடி மக்களுடைய பிரதமராக இருக்கிற பிரதமர் மேடையில் பேசுகின்ற போது எவ்வளவு கண்ணியமாக பேச வேண்டும், எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், யாரையும் காயப்படுத்தாமல், எந்த சமூகத்தையும் அந்நியமாக்காமல், எல்லா மக்களையும் உள்ளடக்கக்கூடிய அதை போன்ற ஒரு அணுகுமுறை இல்லாத ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோமே என்று நாட்டு மக்கள் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு தான் மோடி நடந்து கொள்கிறார். அதுதான் வேதனை இருக்கிறது.
தமிழ்நாட்டில் அடித்தளம் எதுவுமில்லாத பாஜக அதிமுகவின் வாக்குகளை நம்பி களமிறங்கியது. அந்த கட்சியின் கட்டமைப்பை அபகரித்து தமிழ்நாட்டில் சில தொகுதிகளில் வெல்ல நினைத்ததை முதலமைச்சர் ஸ்டாலினும் அமைச்சர் உதயநிதியும் முறியடித்து விட்டார்கள்.
இந்த நடப்பு தமிழ்நாட்டு தேர்தலை பொறுத்தளவுக்கு ரொம்ப மிக சிறப்பாக இருந்த பிரச்சாரம் அப்படின்னா முதலமைச்சருடைய பிரச்சாரமும் அமைச்சர் உதயநிதியோட ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறத தான் சொல்லணும். மக்கள் மத்தியில் நல்ல வீச்சாக எடுபட்டது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் வந்து முதல் நாள் பிரச்சாரம் இருக்குல்ல, திருச்சியில் தொடங்கிய பிரச்சாரமே கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸர் அடித்த பால் மாதிரி தான் அந்த பிரச்சாரம் இருந்தது. ஏன்னா நேரடியாக எதை தொட்டு பேசணுமோ அதை வந்து இந்த முறை வந்து முதலமைச்சர் தொட்டு பேசினார். குறிப்பாக கருத்தியல் ரீதியான மோதல் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஒரு தெளிவான சிந்தனை அவர்கிட்ட இருந்தது. அதை மக்கள் மத்தியில் சரியாகவும் கடத்தினார். நீங்கள் பிஜேபி மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ் தான் இந்த நம்ம எதிர்க்க வேண்டிய ஒரு மையமான புள்ளி அப்படிங்கிறத இந்த முறை குறிப்பிட்டு பிடிச்சார். பாஜகவுடைய உயிர்நாடி அப்படிங்கிற ஒரு விஷயமே ஆர்எஸ்எஸ் தான். நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய உயிர்நாடியை நீங்கள் பிடிச்சிங்கன்னா அவங்க எல்லா இடத்துலேருந்தும் கதற ஆரம்பிப்பாங்க. பிஜேபிங்கிறது ஒரு சாத்வீகமான முகம் அப்படிங்கிறது அவங்க முன்வைக்கிறது. பிஜேபி மாதிரி ஒருவேளை பிஜேபி இந்த தேர்தலில் படுதோல்வி சந்திக்குது, பிஜேபி பெயரை சொல்லி மக்கள் மத்தியில் ஓட்டே கேட்க முடியாது அப்படின்னா அவங்க வேறொரு அமைப்பை முன் வைப்பாங்க, வேற ஒரு ஜக்ரான் மஞ்சை முன் வைப்பாங்க, பஜ்ரங்கங்களை கூட முன் வைக்கலாம். வட மாநிலங்களில் இந்து யுவவாகினியா மாதிரியான அமைப்புகளை முன் வச்சு தான் அவங்க ஓட்டு கேட்குறாங்க. நேரடியாக பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத தாண்டி அனுமன் சேனாவை வந்து அவங்க தூக்கி பிடிப்பாங்க, இந்து யுவவாகினியை தூக்கி பிடிப்பாங்க, பஜ்ரங் தள் தூக்கி பிடிப்பாங்க. இப்படிங்கிற மாதிரி சங்க பரிவார அமைப்புகள் எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க எதெல்லாம் முன்னிலைப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி அமைப்புகளை முன்னிலைப்படுத்தி அவங்க வாக்குக்காக போக முடியுது. இந்த கருத்தியல் தளத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு வலுவான பிடிமானத்தை வந்து முதலமைச்சர் கொடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா களத்தில் நிற்கிறவங்களுக்கும் சரியான ஃபீட்பேக் கிடைச்சது. அறிவார்ந்த தளத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் வந்து பெரிய பலத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்தது. ஏன்னா இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அபாயம் குறித்து 20 ஆண்டுகளுக்கு முன்னரே இங்கே வந்து சில களத்தில் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து எச்சரித்தாங்க. இந்த இந்து மதவெறி மிகப்பெரிய அபாயமாக உருவெடுக்கும் அப்படின்னு எச்சரித்தாங்க. அப்போயெல்லாம் நம்ம பிஜேபி மாதிரியான ஒரு சாத்வீகமான ஒரு அப்படியான ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு புள்ளி ஏதாவது இருக்கும் அப்படிங்கிற இடத்துலேருந்து சில அரசியல் அவங்க கூட ஒருங்கிணைக்கிறதுக்கான ஏதாவது புள்ளி இருக்கும், அல்லது நம்மளுடைய கருத்தியலை முன் வச்சு அவங்க கூட வேலை செய்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்தெல்லாம் சில பார்வைகள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இப்போது அது எதுவுமே கிடையாது. அவங்க கூட இணைந்து வேலை செய்வதற்கான இடமே கிடையாதுங்கிற இடத்துல இந்த ஆர்எஸ்எஸ் வந்து நிற்குதுங்கிற பொழுது அதை சரியான மையமாக பிடித்து அதை வந்து திமுக தலைவர் வந்து மிக வீச்சாக பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அந்த வகையில் தான் அவங்க வந்து ஒருவேளை அந்த இந்தியாவுடைய தலைநகராக நாக்பூரை கூட மாற்றுறதுக்காக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இடத்துல எல்லாம் பேசக்கூடிய அளவில் நம்ம பார்த்தோம். அந்த வகையில் கருத்தியல் ரீதியாக ஆரிய திராவிட யுத்தமாக இந்த தேர்தலை மாற்றி அமைத்த உத்தியை வந்து முதலமைச்சர் பண்ணாங்கிறது தான். அது தேர்தல் ஜனநாயகத்தில் இந்த உத்தியை பயன்படுத்துறதுக்குல, ஆரிய திராவிட உத்திங்கிறத பயன்படுத்துறதுக்குல அது ரொம்ப முக்கியமான விஷயமா இதை பார்க்கலாம்.
உதயநிதி அவங்களுடைய பிரச்சாரம் பொறுத்தளவுக்கு ட்ரெண்டியாக இருந்தது. ட்ரெண்டி மீன் வந்து நீங்கள் நம்மளுடைய கருத்தை நேரடியாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதோ இல்லை மக்கள் மத்தியில் உள்ள எதிர்வினைகளை அதுக்கேற்ற மாதிரி இங்கே பிரச்சாரத்தை பேசுகிறதுங்கிறதெல்லாம் தாண்டி ஆன் the spot dialogue மெத்தடுங்கிற ஒன்று இருக்குல்ல, அங்கே என்ன மக்கள் மனநிலை பிரதிபலிக்குதோ அதை உள்வாங்கி கொண்டு அந்த இடத்துல பேசுகிறதுங்கிற ட்ரெண்டியான மெத்தடு அவர் கடைபிடித்தார். முக்கியமாக பெரிய பலம் என்னென்னா திமுக பேச்சாளர்கள் வந்து பேச்சாலேயே வளர்ந்த கட்சி அப்படிங்கிறது தான் திமுக. திமுக பேச்சாளர்கள்ட்டையும் அந்த பலம் இருக்கும். இந்த இடத்துல தான் உதயநிதி வந்து மிகச்சிறந்த பேச்சாளர் கிடையாது, மிகச்சிறந்த அளவில் வந்து மொழிப்புலமை கொண்ட ஒரு ஆளுமையாகவும் நம்ம இப்போ வரையும் நம்ம அவரை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மக்களை நாடி பிடித்து பேசுவது, அந்த இடத்துல பேசுவது அப்படிங்கிற இடத்துல இருந்து அதை அணுக முடிஞ்சது. குறிப்பாக இது தேர்தல் பிரச்சாரத்துக்காக மட்டும் கிடையாமல் ஒரு தொடர்ச்சியாக நான் வந்து இந்த திமுகங்கிற ஒரு கருத்தியல் சார்ந்த பிரதிநிதியாக வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் இன்னும் அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்கிட்டு போக நகர்த்துறேன் அப்படிங்கிற இடத்துலேருந்து அவரோட பிரச்சார மெத்தட் இருந்தது. அந்த வகையில் அவங்க ரெண்டு பேரோட பிரச்சார முறையும் மிகச்சிறப்பாக இருந்தது. அதற்கு எதிராக நாம் வந்து அதற்கு நிகராகவோ அல்லது எதிராகவோ வேறு அதிமுகவிலிருந்தோ இல்லை பிஜேபியிலிருந்தோ பிரச்சார முறை இருந்ததா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அவங்க பேசுனது எல்லாமே கிட்டத்தட்ட போலியான தகவல்கள், பொய்யான தகவல்கள், இந்த தேர்தல் குறித்த சாரம் இல்லாத ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த தேர்தல் ஒன்றியத்தை யார் ஆள்வது என்பதற்கான தேர்தல் அல்லது ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான தேர்தல் அப்படிங்கிற இடத்திலிருந்து அதிமுக மக்களை கையாளவில்லை. அதனால் இந்த இடத்துல மக்களை சரியாக கையாண்டது முதலமைச்சரும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள்ங்கிறதுல நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள கொண்ட தேர்தல் அது.
கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் எப்படியாவது சில தொகுதிகளை வெல்லும் நோக்கோடு தமிழ்நாட்டை பாஜகவினர் முற்றுகையிட்டனர். 8 முறை குறுகிய காலத்தில் மோடி வந்து சென்ற நிலையில் அவரது வருகையும் பிரச்சாரமும் கேலி கிண்டலுக்குத்தான் உள்ளாகின. அவை வாக்குகளாக மாறவில்லை. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin அவர்களின் பிரச்சார வியூகம் ஒரு அலை போல மக்களை அரவணைத்துக் கொண்டது.
இந்த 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 தேர்தல் களத்தை வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நிர்வகித்து அதை வந்து வழிநடத்தியது வந்து ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முயற்சி என்று தான் நான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த தேர்தல் களம் வந்து விரிவதற்கு முன்னாலே இந்தியா கூட்டணியை உருவாக்குவதிலே அவர் ஒரு பெரும் பங்காற்றினார். இந்தியா கூட்டணிக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணியினுடைய மாடலில் அது அமையணுங்கிறத அவர் தொடர்ந்து வற்புறுத்தி வந்தார். எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற மதச்சார்பற்ற சமூக நீதியில் நம்பிக்கை கொண்ட மாநிலங்களுடைய உரிமைகளில் நம்பிக்கை கொண்ட ஜனநாயக சக்திகளை எப்படி வந்து சேதமில்லாமல் செதறாமல் ஒன்று சேர்த்தாரோ அதில் வந்து நிறைய இடங்களிலே அவர் விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருந்தார். பல இடங்களிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை புரிந்து கொண்டு அதையெல்லாம் சரி செய்து கொடுக்கின்ற ஒரு தலைவராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அந்த கூட்டணியை வந்து சிந்தாமல் சிதறாமல் பார்த்து கொண்டார். இதை போன்ற ஒரு கூட்டணி நீங்கள் அமைக்கின்ற போது இதை போன்ற விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வேண்டும் என்று அகில இந்திய தலைவர்களை வலியுறுத்தியதிலே இவருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. அன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியில் அன்னைக்கு தலைவராக இருந்த தலைவர் ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, சில மாநில கட்சியினுடைய தலைவர்களிடம் வந்து அவர்களுக்கு வந்து அன்னைக்கு சரியான பேச முடியாமல் உறவுகள் சரியாமல் இல்லாத சூழ்நிலையில் அந்த தலைவர்களிடம் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் நம்முடைய முதலமைச்சர் பேசி அந்த தலைவர்களை வந்து கூட்டணிக்கு நெருக்கமாக கொண்டு வந்ததில் அவருடைய பங்கு மகத்தானது. அதில் குறிப்பாக வந்து அகிலேஷ் யாதவ் அவரை வந்து அதே மாதிரி பீகாருடைய முதலமைச்சருடைய பீகாருடைய துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி யாதவ், இவர்களை எல்லாம் வந்து ஒருங்கிணைத்து இவர்களை ஒன்றாக கொண்டு வந்தது. மமதா பானர்ஜியிடம் பேசி, மமதா பானர்ஜி வந்து எவ்வளவுதான் ஒரு நெகட்டிவ் பர்சனாலிட்டியாக இருந்தாலும் கூட அவரை வந்து இந்தியா கூட்டணியில் தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்காவது வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதில் நம்முடைய முதலமைச்சருடைய பங்கு வந்து ஒரு பங்கு. அதே மாதிரி கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயனிடம் அவருக்கு இருந்த தோழமை, நட்பு, இவற்றையெல்லாம் பயன்படுத்தி அந்த வலுவான இந்தியா கூட்டணி அமைவதற்கு காரணமாக இருந்தார். தேர்தல் களம் அறிவித்த பிறகு அவர் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளோடு அவர் வந்து இடங்களை பங்கிட்டு கொண்ட பெருந்தன்மை வந்து உள்ளபடியே பாராட்டக்கூடியது. அவர் எல்லாருடைய சிரமங்களையும் புரிந்து கொண்டு எல்லோருக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட சிக்கல்கள், ஒவ்வொருத்தருக்கும் கூட்டணி கட்சி சிறிதாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு சில தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை போல நீங்கள் வந்து அகில இந்திய கட்சிகளை வந்து அவர் அவர்களுக்கு தகுதியான இடங்களை கொடுத்து அவர்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது எல்லா சூழ்நிலையிலையும் எல்லாரையும் மகிழ்ச்சியாக வைத்து, எல்லாரையும் மனநிறைவோடு வைத்து, ஒரு சிலருக்கு வந்து ஒரு சீட்டு குறைந்தால் கூட கூட்டணியினுடைய தேவையின் காரணமாகத்தான் சீட்டு குறைஞ்சிட்டு மனப்பான்மையை உண்டாக்கி அந்த கூட்டணியை வெற்றிகரமாக நடத்தினார். அதற்கு பிறகு தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து அவர் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி இருந்தது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அவருக்கு இருந்த தேர்தல் ஒரு தேர்தல் களத்தில் தான் வந்து கிளாரிட்டி இருந்தது. மற்றவங்களுக்கு வந்து அந்த கிளாரிட்டியோடு பேச முடியல. அதாவது தமிழ்நாடு அரசியல் களத்தில் பிரதமர் வந்து பேசினார். பிரதமர் வந்து 8 முறை 9 முறை வந்து பேசினாலும் கூட ஒரு முறை கூட அவருக்கு வந்து நான் மக்களுக்கு என்ன செய்தேன், தமிழ்நாட்டுக்கு நான் என்ன செய்தேன், என்ன சிறப்பு திட்டங்களை நான் வைத்திருக்கிறேன், ஏழைகளுக்கு, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு என்ன செய்தேன் என்று அவரால் வந்து சொல்ல முடியாமல் தான் ஒவ்வொரு முறையும் வந்து குடும்ப அரசியல் என்று பேசினார், ஊழல் என்று பேசினார், ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினார், எம்ஜிஆரை புகழ்ந்து பேசினார், மூப்பனாரை பிரதமராக்காமல் போனீர்கள் என்று சம்பந்தம் இல்லாமல் ஒரு பிரதமர் வந்து தேர்தலுக்கும் பிரதமர் என்கிற தகுதிக்கும் சம்பந்தமில்லாத செய்திகளை பற்றி ஒவ்வொரு முறையும் பேசியதினால் ஒவ்வொரு கூட்டமும் வந்து அவங்களுடைய வாக்குகளை வந்து கீழே கொண்டு வந்தே இருந்தது.
இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகள்தான் தேர்தல் நாயகன். திராவிட மாடல் சமூக நீதி அடிப்படையில் அதிகாரப் பரவலை முன்மொழியும் தேர்தல் அறிக்கையை தனது விஷமத்தனமான பிரச்சாரங்களால் அவதூறு செய்கிறார் பிரதமர் மோடி.
ஒரு பிரதமர் இப்படி வந்து தன்னுடைய நாட்டு மக்களை இப்படி பிளவுபடுத்தி பேசுவதுங்கிறது அப்பட்டமான ஒரு ஜனநாயக படுகொலை. பிரதமரே இப்படி முன்வைச்சு பேசும் பொழுது அவர் எப்படி ஒரு சரியான ஒரு நேர்மையான அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு பிரதிநிதியாக இருப்பாருங்கிறத ஒரு கேள்வி இருக்குது. அந்த வகையில் மோடியினுடைய இந்த பிரச்சாரம் ஒரு வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து மோடி பிரச்சாரத்துக்கு, அதாவது என்னென்னா, முஸ்லீம்கள்ட்ட இருக்கிற சொத்துக்கள், இந்துக்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்களை பிரித்து முஸ்லீம்கிட்ட கொடுப்பாங்க அப்படிங்கிறது. குறிப்பாக இந்த சொத்துக்களை முஸ்லீம்கள் ஆழ்வாருன்னா என்னென்னா, முஸ்லீம்கள் அவங்க மக்கள் தொகை எண்ணிக்கை ரீதியாக இன்னும் மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்துக்கள் இவங்க சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் பறிகொடுக்கிற மாதிரி இருக்குங்கிற வெறுப்பு பிரச்சாரம் தான் அதில் பார்க்க முடியுது. இந்த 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 வெறுப்பு பிரச்சாரத்துக்கு ராகுல் வந்து ரொம்ப தெளிவான ஒரு பதிலை கொடுத்துருக்காரு. இந்த இந்தியாவில் பெருமுதலாளிகளிடம் மட்டும் இருக்கக்கூடிய சொத்து, குறிப்பாக இந்திய 93% ஏழைகளிடம் இருக்கக்கூடிய 93 ஏழை அவருடைய சொத்து எல்லாம் மொத்தம் ஒரு 7% பணக்காரர்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் நாங்கள் பணக்காரர்களிடம் இருக்கும் சொத்தை பறிமுதல் செய்து ஏழைகளுக்கு நாங்கள் பகிர்ந்தளிப்போங்கிற ஒரு அந்த நாடியை பிடிக்கிறாருங்கிறது முக்கியமான விஷயம். இந்தியாவில் கிட்டத்தட்ட வங்கி வாராக்கடன் மட்டுமே 40 லட்சம் கோடி அளவுக்கு இவங்க வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. பெருமுதலாளிகளுடைய வாராக்கடனை தள்ளுபடி செய்தது மட்டும் 40 லட்சம் கோடி. இந்த 40 லட்சம் கோடியும் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு 3% பெருமுதலாளிகள்கிட்ட மட்டும்தான் குவிஞ்சிருக்கு. இந்த சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறது தான் ராகுலுடைய பிரச்சாரம். நாங்கள் பெருமுதலாளியிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை பறிமுதல் செய்து அனைத்து மக்களுக்கும் பகிர்ந்தளிப்போம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை காங்கிரஸ் முன் வச்சிருக்கிற பிரச்சாரத்தை, அவங்க தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிற விஷயத்தை இது இந்த மடை மாற்றுறது இருக்குல்ல, இது வந்து ஒரு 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 அப்பட்டமான ஒரு ஜனநாயக மீறல், ஒரு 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 என்ன சொல்கிறது, நாகரிகமற்ற ஒரு பிரச்சார முறை அப்படிங்கிறத நம்ம அதை பார்க்க முடியுது. அந்த வகையில் ராகுல் காந்தியின் பிரச்சாரம் இன்னும் அடுத்தடுத்த இடங்களுக்கும் தீவிரமாக கொண்டு செல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறதும், இதை சரியாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். பெரும் முதலாளியிடம் இருக்கக்கூடிய பணத்தை பறிமுதல் செய்து அது இந்திய ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் அப்படிங்கிற பிரச்சாரம் தீவிரமாக முன்னெடுத்து அது பிரதமருக்கான பதிலடியாகவும் அமையணும் அப்படிங்கிறது தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
நடைபெற்று கொண்டிருக்கும் மக்களவைத் தேர்தல் இந்தியாவையும் நமது அரசியலமைப்பையும் பாதுகாப்பதற்கான போராட்டம். சர்வாதிகாரத்தின் அடையாளமாக இருக்கும் பாஜகவை வீழ்த்த வலிமையான இந்தியா கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு பெருகி வருகிறது. இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு தமிழ்நாடுதான் முதல் மரியாதையை செய்யும். அது முதலமைச்சர் Mk Stalin அவர்களின் செயல் தந்திரமும் ஆளுமையுமாகும்.